ராகுலின் போராட்டம் வெற்றி, நிர்மலா சீதாராமன் அதிரடி கைது, நீதிமன்றம் அறிவிப்பு, உச்சகட்ட அதிர்ச்சியில் Modi. அதாவது இந்த முறை நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த பட்ஜெட் அனைவர் மத்தியிலும் பெரும் கோபத்தை ஏற்படுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீடு பிரீமியங்கள் மீதான GSTயை நீக்க கோரி rahulgandhi தலைமையில் எதிர்க்கட்சிகள் நேற்று ஆர்ப்பாட்டம் செய்தன. அப்பொழுது ஒன்றிய அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பின. ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீட்டு பிரீமியங்கள் மீதான GSTயை நீக்குமாறு ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு ஒன்றிய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்காரி கடிதம் மூலம் கோரிக்கை வைத்திருந்தார். அதில் கூறியதாவது, நாக்பூர் டிவிஷனல் ஆயுள் காப்பீட்டுக் கழக ஊழியர்கள் சங்கம் காப்பீட்டுத்துறை தொடர்பான பிரச்சினைகள் குறித்து ஒரு குறிப்பாணையை என்னிடம் அளித்துள்ளனர். அவர்கள் எழுப்பிய முக்கிய பிரச்சினை ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீடு பிரீமியத்தின் மீதான GSTயை திரும்ப பெறுவது தொடர்பானது. ஆயுள் காப்பீடு மற்றும் மருத்துவ காப்பீடு பிரீமியங்கள் இரண்டுக்கும் 18% GST விதிக்கப்படுகிறது. ஆயுள் காப்பீட்டு பிரீமியங்களுக்கு GST விதிப்பது என்பது வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மைகளுக்கு வரி விதிப்பதற்கு சமம். வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மை எனும் அபாயத்தை உணர்ந்த ஒரு நபர் இந்த அபாயத்தை கருத்தில் கொண்டு தனது குடும்பத்திற்கு சில பாதுகாப்பை வழங்குவதற்காக எடுக்கும் காப்பீட்டுக்கான பிரீமியத்திற்கு வரி விதிக்கப்படக்கூடாது என ஆயுள் காப்பீட்டுக் கழக ஊழியர் சங்கம் கருதுகிறது. அதே போல மருத்துவ காப்பீட்டு பிரீமியத்தின் மீதான 18% GST சமூகத்துக்கு அவசியமான இந்த பிரிவின் வளர்ச்சிக்கு தடையாக உள்ளது. அது மட்டுமின்றி உடல்நல காப்பீட்டு பிரீமியங்களுக்கு வருமான வரி விலக்கு அளிக்கப்பட வேண்டும் என்றும் பொதுத்துறை காப்பீடு நிறுவனங்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றும் சங்கம் கோரிக்கை வைத்துள்ளது. மூத்த குடிமக்களுக்கு சிரமமாக இருப்பதால் ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீட்டு பிரீமியங்கள் மீதான GSTயை திரும்ப பெறுவதற்கான எனது ஆலோசனையை முன்னுரிமை அடிப்படையில் பரிசீலியுங்கள் என்று கூறியிருந்தார். இதை வலியுறுத்தி நாடாளுமன்றத்திலும் பலர் பேசியிருந்தனர். பல மாநில முதல்வர்களும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தினர். இந்த நிலையில் ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீடு பிரீமியங்கள் மீதான GSTயை நீக்குமாறு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahulgandhi தலைமையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் ஒன்றிய அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த விஷயம் பூதாகரமாக வெடித்து உச்சநீதிமன்றம் வரை சென்று விட்டதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. உச்சநீதிமன்ற நீதிபதியோ இப்படி காப்பீடு திட்டங்களுக்கு எல்லாம் GST விதிப்பது மிகவும் தவறான செயல்தான். ஒரு மனிதன் வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மையை உணர்ந்து அபாயத்தை கருத்தில் கொண்டு தனது குடும்பத்திற்காக எடுக்கும் இப்படிப்பட்ட பாதுகாப்பின் மீது வரி விதிப்பது என்பது தண்டனைக்குரிய குற்றமாகும் என்று நீதிபதி கூறியுள்ளார். அது மட்டுமின்றி உடனடியாக இதற்கான வரியை வாபஸ் வாங்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் உடனடியாக நிர்மலா சீதாராமன் கைது செய்யப்படுவார் என்றும் உச்சநீதிமன்ற நீதிபதி கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி பாஜகவினரிடையே பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. ஆக மொத்தத்தில் தற்போது rahulgandhi நடத்திய போராட்டம் வெற்றியில் அமைந்தது என்று பலரும் இதனை கொண்டாடி வருகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.